அன்பார்ந்த தோழர்களே, அனைவருக்கும் முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 19ஆம் தேதி நம்முடைய ஒன்றிய துணை செயலாளர் ராமராஜன் அவர்களை வீடூர் சாதி வெறியர்கள் தாக்கினார்கள். அது சம்பந்தமாக புகார் மனு கொடுக்கப்பட்டு விக்கிரவாண்டி காவல் நிலையத்தில் குற்ற எண் 360 வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆனால் குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை. இதனால் ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவி வந்தது. அதை கட்டுப்படுத்துவதற்காக நமது கட்சியின் சார்பில் ஒரு சுவரொட்டி அச்சடிக்கப்பட்டு முற்றுகை போராட்டம் அறிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையிலே இன்று நாம் காவல் நிலையத்திலே கூடினோம். சம்பந்தப்பட்ட வழக்கினுடைய முதல் குற்றவாளியை காவல்துறை 2 நாட்களுக்கு முன்பே கைது செய்து விட்டதாகவும் மற்ற குற்றவாளிகளை விரைந்து கைது செய்வதாகவும் நம்முடைய காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்கள் நம்மிடம் நடத்திய பேச்சுவார்த்தையிலே அறிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையிலே நாம் இங்கே இந்த போராட்டத்தை தற்காலிகமாக கைவிட்டிருக்கிறோம். முற்றுகை இட்டதன் அடிப்படையிலே அல்லது போராட்டம் அறிவித்ததன் அடிப்படையிலே இந்த கைதை செய்திருக்கக்கூடிய காவல்துறை இதை அன்றைக்கே செய்திருந்தால் இது போன்ற ஒரு போராட்டம் செய்திருக்க வேண்டிய அவசியம் வந்திருக்காது. இது காவல்துறையின் மெத்தன போக்கை காட்டுகிறது. மேலும் இரு சமூகத்திற்கும் இடையே ஒரு பதட்டத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சூழலை திட்டமிட்டே உருவாக்கக்கூடிய ஒரு நிலை என்கின்ற வருத்தத்தை இது ஏற்படுத்துகிறது. இது போன்ற வழக்குகளில் இனிமேல் காவல்துறை இது போன்ற காலதாமதத்தை ஏற்படுத்தக்கூடாது என்ற கோரிக்கையை நாங்கள் காவல் துணை கண்காணிப்பாளரிடத்திலே வைத்திருக்கிறோம். அவரும் நாங்கள் இனி இதுபோல செயல்களை செய்ய மாட்டோம், விரைந்து நடவடிக்கையை மேற்கொள்வோம் என்ற வாக்குறுதியை அளித்து இருக்கிறார். இந்த நேரத்திலே நாங்கள் அவருக்கு எங்களுடைய ஒரு வருத்தத்தை தெரிவித்து கொண்டு அதே நேரத்தில் அவருக்கு ஒரு நன்றியையும் நாங்கள் இந்த போராட்டத்தின் வாயில் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் காலதாமதம் இனி நடக்காது, நடந்ததற்கு வருந்துகிறோம் என்ற அந்த செய்தியை குறிப்பிட்டதனால் நாங்களும் அவருக்கு இந்த நன்றியை தெரிவிக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறது. எனவே ஒவ்வொரு இதுவுக்கும் நம்முடைய தோழர்கள் சுணக்கம் காட்டாமல் இந்த வழக்குகளிலே போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். ஒரு காம்ப்ரமைஸ் என்ற அந்த வார்த்தையை தவிர்க்க வேண்டும், ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டும் என்ற செய்தியை இந்த நேரத்திலே நான் தோழர்களுக்கும் தெரிவித்துக்